ஹாய் தோழர்ஸ், சித்தா இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் போதே நான் போய் பார்த்துட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு படம், சமூகத்துக்கு தேவையான ஒரு படம், அதே சமயம் ரொம்ப நேர்த்தியான ஒரு கலைப்படைப்பு. அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் இந்த படத்துல ஒரு சில ஃப்ளாஸ் எல்லாம் இருக்கு, அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். இந்த படத்துல அண்ணி கொழுந்தனார் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப அழகா நேர்த்தியா இயல்பா காட்டியிருப்பாங்க. ஆனா ஒரு சீன்ல கூட அந்த அண்ணியோட மறுமணத்தை பத்தின டிஸ்கஷனே இருக்காது. அப்படி ஒரு சீன் இந்த படத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனா அந்த ரிலேஷன்ஷிப் எப்ப முழுமை அடையும்னா, சித்தார்த் தன்னோட அண்ணியோட மறுமணத்தை பத்தின கவலையோ இல்ல ஆசையோ இல்ல விருப்பத்தையோ வெளிப்படுத்தும் போதுதான். கண்டிப்பா அதை பத்தி ஒரு சீனாச்சு வச்சிருக்கணும். அடுத்தது, சித்தார்த் தன்னோட நண்பனின் அண்ணன் குழந்தைய அப்யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான சூழலை அந்த படத்துல காட்டுவாங்க. அந்த கதை மாந்தர்கள் எல்லாரும் அதை நம்புவாங்க. அதை சுத்தி ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகும். பின்பு சித்தார்த்துக்கும் அந்த அபியூஸுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகும். அந்த அபியூஸ்ல பிரிடேட்டர் வேற ஒருத்தர் அப்படிங்கிறது தெரிய வரும். அடுத்தது, சித்தார்த்தோட சொந்த அண்ணன் குழந்தையவே கடத்திடுவாங்க. இப்ப இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும் போது அதை விசாரிக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் ஒரு சிசிடிவி வீடியோவை பார்த்துட்டு இந்த குழந்தை தலையாட்டிக்கிட்டே தான் போகுது, அதனால யாரோ தெரிஞ்சவங்க தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. உடனே சித்தார்த் இன்ஸ்டன்டா ட்ரிகர் ஆகி, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் தெரிஞ்சவன் தான் பண்ணியிருப்பான் தெரிஞ்சவன் தான் பண்ணியிருப்பான்னு சொல்றது தான் வேலையா அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவார். இதை பத்தின ஆக்சுவல் டேட்டா என்ன சொல்லுது? இங்க நடக்கிற 95% ஆஃப் childabuse தெரிஞ்சவங்க, அதாவது அந்த குழந்தையோட ரிலேஷனு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இவங்களால நடத்தப்படுறது தான். ஸோ அந்த சீனும் அந்த டயலாகும் ரியாலிட்டிக்கு முற்றிலுமா எதிராக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்புறம் இந்த படத்துல 2 சைல்டு அபியூஸ் நடக்கும். 2 கேஸ்லயும் அக்யூஸ்ட உழைக்கும் மக்களை ரெப்ரசன்ட் பண்ற ஆட்களா காட்டியிருப்பாங்க. ஒருத்தர் ஆட்டோ டிரைவரா இருப்பாரு, இன்னொருத்தர் சைக்கிள்ல கலர் கோழி குஞ்சு விற்கிற ஆளா வருவாரு. ஆனா நிஜத்துல இந்த மாதிரியான பீடோஃபைல்ஸ் எல்லா ஜாதிகள்லையும் எல்லா வர்க்க பின்னணி கொண்ட ஆட்களாகவும் தான் இருக்கிறாங்க. சொல்ல போனோம்னா மெஜாரிட்டியான பீடோஃபைல்ஸ் பணக்கார அதிகாரத்துல இருக்கிற ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா இந்த மாதிரியான சைல்டு அபியூஸ் இல்ல செக்ஷுவல் அபியூஸ் பத்தின படங்கள்ல எல்லாத்துலயும் உழைக்கும் வர்க்கத்தையே அந்த அபியூசரா காட்டி அவங்கள ஸ்டீரியோ டைப் பண்ற மாதிரியே எனக்கு தோணுது. இப்போ இந்த படத்திலேயே ஒரே ஒரு அபியூசரை தான் வில்லனா காட்டியிருக்காங்க அப்படின்னா சரி, இது எதர்ச்சியா நடந்துச்சுன்னு கடந்து போயிடலாம். ஆனா இங்க 2 சம்பவம் நடக்குது, 2 அபியூசர்ஸை காட்டியிருக்காங்க. அதுவும் சித்தார்த்தோட அண்ணன் பொண்ணை கடத்துற அந்த மெயின் அபியூசர் அந்த பொண்ணுக்கு ஒரு மொபைல் போனை காட்டி தான் கூட்டிட்டு போவாரு. ஸோ அந்த மெயின் வில்லனான அபியூசரை ஒரு பணக்கார வர்க்கத்திலிருந்து வர ஆளாவோ இல்லை ஒரு அதிகாரம் மிக்க பதவிகளில் இருக்கிற அந்த வர்க்கத்திலிருந்து வர ஆளாவோ காட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? நம்ம ரீசண்டாக பொள்ளாச்சியில் நடந்த செக்ஷுவல் அபியூசஸை பற்றி மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் இந்த அபியூசர்கள் யாரு? அதிகார வர்க்கம், பணக்கார வர்க்கம் இல்லையா? ஸோ இதை இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாண்டிருக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனாலும் மிகப்பெரிய இம்பேக்டை உருவாக்கக்கூடிய விஷயங்கள். So I expect and I request future film makers to be very careful.